Hi guys, time is 4 now. Let's get ready. இன்னைக்கு வந்து ஒன் டே பிஃபோர் மேரேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி முகூர்த்த கால் நட போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் எப்படி போச்சு, இந்த ஃபங்க்ஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து முகூர்த்த கால் நடுறது இல்லை பந்தக்கால் நடுறது, இந்த மாதிரி ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு பின்னாடி இருக்க டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழங்கால தமிழர்கள்லாம் அவங்க கல்யாணம் நடக்கிறப்போ அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படின்னா அந்த ஊர்லேயே பெரியவர் யார்? ராஜா. ராஜாவை வந்து இன்வைட் பண்ணுவாங்க. பட் ராஜாவால் வந்து ஊரில் நடக்கிற எல்லா கல்யாணத்துலையும் போய் அட்டன் பண்ண முடியாது இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த அவர் வச்சிருக்க செங்கோலை வந்து கொடுத்து அனுப்புவாராம். இந்த செங்கோலை வந்து ஊனி நீங்கள் வந்து நானே வந்து உங்கள் கல்யாணத்தை வந்து சிறப்பு பண்ண மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இருந்த அந்த அரச ஆணைக்கோல் அப்படிங்கிறது தான் அப்படியே நாளடைவில் மாறி ஆனைக்கால் அப்படின்னு மாறிச்சு. அதுக்கப்புறம் பந்தக்கால் இந்த மாதிரி வந்து மாறிடுச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி ஒரு மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணுறதுனா கவர்மெண்ட் அப்ரூவ்டுன்னு இருக்கும் இல்லையா? அப்போ வந்து இந்த அரசாணைக்கோல் வந்துருச்சு வீட்டுக்கு அப்படின்னா, ஸோ it's approved marriage, ராஜா வந்து இதை வந்து அங்கீகாரம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஃபஸ்ட்டாக வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து அப்புறம் தான் பந்தல் போடுறது, வீட்டு டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு இது வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த ரிச்சுவல் ரொம்பவே ஷார்ட்டான ரிச்சுவல் தான், கொஞ்ச நேரம் தான் நடக்கும். ஸோ ரொம்ப க்ளோஸான ஃபேமிலி, க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை மட்டும் தான் இன்வைட் பண்ணி யூஸ்வலி நடக்கும். இது யூஸ்வலாகவே 3 days before marriage or 1 day before marriage வந்து நடக்கும். இந்த மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸ் இருக்கும் இல்லையா, உள்ளே என்ட்ரி ஆகும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கார்னரில் வந்து டிக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஹோல் மாதிரி நம்ம குச்சி நட போகிறோம் இல்லையா, டிக் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு மூங்கில வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு காடா துணி எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சளை வந்து இது பண்ணிக்கிறோம், நினச்சிக்கிறோம். அதே மாதிரி மூங்கிலில் வந்து 5 இடத்துல வந்து பொட்டு மாதிரி மஞ்சளில் பொட்டு மாதிரி வச்சுக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ மா இலை, ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி இது மூணையும் வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து இது பண்ணிவிட்டு, கொஞ்சம் ஈரம் இருக்கிற மாதிரி தண்ணியில் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்து வந்து கட்டிக்கிறாங்க.
அதே மஞ்சள் தடவு, அதில் மஞ்சள் தடவு.
இந்த மாதிரி 5 இடத்துல வந்து மஞ்சள், குங்குமம், திருநீர் வச்சு பொட்டு மாதிரி வந்து வைக்கணும். இந்த குச்சிக்கு வச்சுட்டு அதில் வந்து அந்த பேம்புக்கும் மூங்கிலுக்கும் வந்து இதே மாதிரி பண்ணி அதில் சேர்த்து வந்து கட்டணும். இதில் காமிச்சிருக்கிறதெல்லாம் வந்து ஆலங்குச்சி, மா இலை, அப்புறம் வேப்பங்குச்சி 3 இது. அடுத்து ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது பிள்ளையார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? அதனால மஞ்சளில் வந்து தண்ணி கலக்கி அதில் வந்து பிள்ளையார் பிடிச்சு அவங்களுக்கு அருகம்புல்லை வந்து டெக்கரேட் பண்ணி அதுலேருந்து சாமி கும்பிட்டுட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
கையில் வை, கையில் வை, அதில் அதில்.
என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கு. ஸ்வீட்டு, அப்புறம் மஞ்சள், குங்குமம், இதெல்லாம் கொஞ்சம் உதிரிப்பூ, குத்து விளக்கு, திருப்பி வந்து வந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாழைப்பழம், தட்டு, தாம்பாளம் அதெல்லாம். வீட்டில் பெரியவங்க யாருன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி 3 டைம், அப்புறம் பால் 3 டைம், நவதானியம் 3 டைம், அப்புறம் உதிரி பூலாம் இருக்கும் இல்லையா, அது 3 தடவை, அப்புறம் இந்த மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் 3 3 டைம் வந்து அதில் அந்த குழியில் வந்து போடுவாங்க.
சுற்றி போடுங்க
இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் போட்டவங்க கையில் வந்து வெத்தலை பாக்கும் நம்ம அந்த வாழைப்பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கொடுத்தோம்னா கொஞ்சம் நமக்கு தெரியும் யாரெல்லாம் போட்டாங்க யாரெல்லாம் போடல அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து ஷையாக இருந்துட்டு போடுறதுக்கு முன்னாடி வர மாட்டாங்க. அதனால் இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும் இவங்கெல்லாம் போட்டுட்டாங்க இவங்க போடல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அவங்களே கூப்பிட்டு போடுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்டூல் இருந்தால் இவ்வளோ உயரமாக நின்று ஊற்றலாம்.
ஆ சொல்லுங்க டேய்.
ஒரு ஸ்டூல் இருந்தால் எடுத்தாந்தீங்கன்னா போட்டு மேலேருந்து ஊற்றலாம்.
நம்ம காடா துணியில் வந்து மஞ்சள் போட்டு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து பலதானியெல்லாம் போட்டுட்டு ஒரு பெரிய நாட் மாதிரி போட்டுட்டு நம்ம கொடுத்துருந்த அந்த 3 இலை இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு 7 இல்லைன்னா 9 இந்த மாதிரி பெரியவங்க லேடிஸ் வந்து கொடுப்பாங்க, எடுத்து கொடுப்பாங்க.
புடிங்க புடிங்க, அப்படியே பெருசாக புடிங்க. 7 பேர் கூட புடிங்க வாங்க.
நம்ம முன்னையே வந்து ரெடி பண்ண அந்த 3 குச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ண அந்த 3 குச்சியும் பேம்புவையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பால் தண்ணிலாம் ஊற்றி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, இது ரெண்டையும் வந்து அந்த நவதானியம் பொட்டலம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கட்டி ரெடி பண்ணிடுறோம். அது மேலே பூ வைக்கிறது அதெல்லாம் வந்து வச்சுக்கலாம்.
அந்த மல்லிப்பூ வருது, மல்லிப்பூ வந்து
இதில் மட்டும் சுற்றுங்க. ஆ அப்படி சுற்றுங்க. ஆ பழந்தாடி மலை மட்டும் எங்கே பார்ப்பாங்க. அவர் தூக்கி 2, 4, 6, 7 பேர் பிடிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, 9 பேர் கூட பிடிங்க கண்ணு.
ஆ தூக்கி தூக்கி அப்படியே வைங்க.
பிடிங்க, அப்படியே தூக்கி வைங்க.
புடிங்க புடிங்க.
பிடிச்சிங்கண்ணா, ஒரு ஆள் அப்படியே பிடிச்சிங்க. ரைட், ஆ ரைட் விட்டுருங்க.
இப்போ இந்த பந்தக்காலை எடுத்து 7 லேடிஸோ இல்லை 9 லேடிஸோ சேர்ந்து அந்த குழியில் வந்து இறக்கி வைப்பாங்க. அவ்வளோதான். இறக்கி வச்சதுக்கு அப்புறமேட்டு அதெல்லாம் போட்டு அந்த குழியெல்லாம் மூடி இது பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதுதான் வந்து பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன்.
அந்த அந்த அவர் இருக்கிற 2-3 கல்லை வச்சு அப்படியே கும்பிடுங்க.
இந்த பந்தக்காலை இது ஸ்ட்ரெயிட்டாக வந்து நடணும். இது நட்டதுக்கு அப்புறமேட்டு முன்னாடி 2 குத்து விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஊதுபத்தி குத்து விளக்கு அப்புறம் தேங்காய் பழம் அதெல்லாம் வெட்டி இது பண்ணி தீர்த்தம் இது பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி, ஏன்னா ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா, ஸோ எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஃபர்தர் அடுத்தடுத்த ரிச்சுவல்ஸ் அவங்கவுங்க ஃபேமிலிக்கு என்ன இருக்கோ அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
எப்படி? ஆ இதில் வச்சு
அப்படி நில்லுப்பா.
இந்த ஃபங்க்ஷன் ரெண்டு வீட்லேயும் தனித்தனியாக நடக்கும். மாப்பிள்ளை வீட்லேயும் இதே டைமில் இதே மாதிரி வந்து அங்கே நடந்துட்டு இருக்கும். இதே மாதிரி பொண்ணு வீட்லேயும் நம்ம ரிலேட்டிவ்ஸ் வச்சு இங்கே இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும். இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இங்கே வச்சிருந்த குத்து விளக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வந்து வச்சிடலாம். தரணி வீட்டு சைடு ரிச்சுவல் படி வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேயே வீட்டிலேயே வந்து நம்மளே வந்து மெட்டி போட்டுக்கிற மாதிரியா. ஸோ அதனால் முன்னாடியே வந்து மெட்டி போட சொல்லியிருந்தாங்க. அதனால் எங்களோட அத்தை வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து மெட்டி வந்து போட்டு விட்டுருந்தாங்க.
அதை வச்சு எடுத்துங்க, சாமி இதில் வச்சு எடுத்துங்க.
இது வந்து நம்ம அந்த பந்தக்கால் முடிச்சிச்சு இல்லையா, அன்னைக்கே வந்து அதுவே வந்து பண்ணியாச்சு.
நீ இப்படி நின்னுக்கோ, கிழக்க பார்த்து. நீ இப்படி நின்னுக்கோ. ஆ, இப்படி இப்படி இப்படி. இதான் கரெக்ட். வைங்க, அவங்க போட்டுக்கிறாங்க. போட்டு வச்சு விடுங்க.
அவ்வளோதான். இதோட இந்த ஃபங்க்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. பெரியவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பொட்டு வச்சு அவ்வளோதான், இன்னையோட முடியுது.
நீ பண்ணலாம்.
இதுக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் வந்து பந்தல் போடுறது, இந்த லைட்டெல்லாம் போடுவோம் இல்லையா, சீரியல் பல்ப் லைட்டு, இந்த போடுற ஃபங்க்ஷன், இந்த டெக்கரேஷன் ஒர்க், அது எல்லாத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எல்லாம் நல்லபடியாக இருக்கும்.
கால்ல உழுவு.
அவன் வச்சுட்டு அவன் தான் காலில் விழுவணும். தம்பி தானே விழுவணும்.
ஆ, நீங்க போங்க, நீங்க ரெண்டு பேருமே போங்க.
வச்சுட்டேனே வச்சுட்டேனே.
இத்தோடு இந்த ஃபங்க்ஷனும் இந்த வீடியோவும் வந்து கம்ப்ளீட் ஆகுது. It's a fresh start. இந்த ஒரு நியூ பிகினிங்காக ரொம்பவே ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. Thanks for வாட்சிங் my video. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.